இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, ரெண்டு நண்பர்களை பத்தின ஸ்டோரி தான் பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க யாரெல்லாம்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் தான். ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களா இருந்தாங்க. எங்க போனாலும் சேர்ந்தே போவாங்க, ஒன்னா விளையாடுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தினமும் காட்டுல போய் விளையாடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. வழக்கம் போல ஒரு நாள் காட்டுக்கு போனாங்க. போற வழியில திடீர்னு ரெண்டு பேருக்கும் ரொம்ப சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. திடீர்னு கத்திரிக்காவுக்கு ரொம்ப கோபம் வந்து உருளைக்கிழங்க ஓங்கி ஒரு அறை விட்டுச்சு. உருளைக்கிழங்குக்கு என்ன பண்றதுனே தெரியல. உருளைக்கிழங்கு பதிலுக்கு எதுவுமே செய்யாம ரொம்ப அமைதியாயிருச்சு. பக்கத்துல ஒரு மணல் குவியல் இருந்துச்சு. அதுல நேரா போய், இன்னைக்கு என்னோட உயிர் நண்பன் என் கன்னத்துல அரைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மணல் மேல எழுதிச்சு உருளைக்கிழங்கு. அத பார்த்த கத்திரிக்காவுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் உருளைக்கிழங்கு இப்படி எழுதுதுன்னு யோசிச்சுது. ஆனா உருளைக்கிழங்கு கிட்ட எதுவுமே கேட்கல. ஒரு வழியா வாக்குவாதெல்லாம் முடிஞ்சு ரெண்டு பேரும் திரும்ப நடக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச தூரம் நடந்து போறப்ப ஒரு பெரிய பள்ளம் இருந்துச்சு. அதை கவனிக்காம உருளைக்கிழங்கு போய் அந்த பள்ளத்துல விழுந்துருச்சு. கத்தரிக்காவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்க இங்கன்னு ஓடி கயிறெல்லாம் எடுத்துட்டு வந்து உருளைக்கிழங்க எப்படியோ ஒரு வழியா காப்பாத்திருச்சு கத்தரிக்காய். கத்தரிக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம உயிர் நண்பனை காப்பாத்திட்டோன்னு. உருளைக்கிழங்கு என்ன பண்ணுச்சு, நேரா போய் ஒரு கல்லு மேல இன்னொரு கல்லை வச்சு எழுத ஆரம்பிச்சது. என்ன எழுதுச்சுன்னா, இன்னைக்கு என்னோட உயிர் நண்பன் என் உயிரை காப்பாத்திட்டான்னு எழுதுச்சு. திரும்பவும் கத்திரிக்காவுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் உருளைக்கிழங்கு இப்படி எழுதுறான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சது. சரி, நம்ம உருளைக்கிழங்கு கிட்டே போய் எதுக்கு இப்படி எழுதுறேன்னு கேட்போம்னு சொல்லி போய் கேட்டுச்சு. அதுக்கு உருளைக்கிழங்கு சொல்லுச்சு, நீ என்னோட உயிர் நண்பன், நீ என்ன அடிச்சப்ப நான் மணல் மேல அதை எழுதுனேன். மன்னிப்புங்கிற காத்தடிக்கும் போது அது தன்னால அழிஞ்சு போயிரும். அதே மாதிரி நீ அடிச்சங்கிற விஷயம் என் மனசுல இருந்து அழிஞ்சிரும். ஆனா இந்த கல்லு மேல எழுதிருக்கிறது எந்த காலத்திலயும் அழியாது. அதே மாதிரி நீ என் உயிரை இன்னைக்கு காப்பாத்துனது எந்த காலத்திலயும் என் மனசுல இருந்து அழியாதுன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட கத்தரிக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இப்படி ஒரு நல்ல நண்பன் நமக்கு கிடைச்சிருக்கான்னு ரொம்ப பெருமைப்பட்டுச்சு. வழக்கம் போல ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு திரும்ப பத்திரமா வீட்டுக்கு போயிட்டாங்க.